பாண்டியன் ஸ்டோர் சீரியலோட அப்கமிங் எபிசோடு என்னென்னு பார்க்கலாம். இங்கே அரசி குமரவேலை விரும்புகிற விஷயம் இங்கே சரவணன் மூலமாக வீட்டில் உள்ள எல்லாருக்கும் தெரிய வர, வீட்டில் பெரிய பிரச்சனை நடந்தாலும் இது எதையும் தாங்கிக்க முடியாமல் கண் கலங்கி போய் உட்காந்துட்ருக்காரு பாண்டியன். உடனே கோமதியும் இதை ஏற்றுக்கவே முடியாமல், என் அண்ணன்களை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தும், அதுவும் அந்த குமரவேல் எப்படிப்பட்டவன், அவனுக்கு இப்போ வரைக்கும் ஏன் கல்யாணம் நடக்கலைன்னு எல்லா உண்மையும் உனக்கு தெரிஞ்சிருந்தும் அவன்கிட்ட போய் இவ்வளோ நாள் எங்களை ஏமாற்றி பேசிகிட்டு இருந்தல்ல, உன்னெல்லாம் நான் சும்மா விட மாட்டேன் அப்படின்னு எல்லார் முன்னாடியும் பாண்டியனோட நிலைமையை பார்த்து தாங்க முடியாத, உன் அப்பாவை பாரு, கண் கலங்கி உட்காந்துருக்க உன் அப்பா உன் மேலே எம்பிட்டு நம்பிக்கை வச்சிருந்தாரு, எல்லாரையும் ஏமாத்திட்டலன்னு சொல்லி வெளுத்து வாங்குறாங்க. உடனே இங்கே வந்து அரசியும், அம்மா நான் தப்பு செஞ்சுட்டேன், என்னை மன்னிச்சிருங்கம்மா, இனி எந்த தப்பும் செய்ய மாட்டேன்னு சொல்ல, அதான் படிக்கும் போதெல்லாம் யார்கிட்டயோ ஃபோனில் பேசுகிறேன்னு சொல்லி என் ஃப்ரெண்டு குமுதா கிட்ட பேசுகிறேன்னு பொய் சொல்லி பொய் சொல்லி ஏமாற்றி இப்படி அந்த குமரவேல் கிட்ட பேசிகிட்டு இருந்திருக்கியே, உன்னெல்லாம் போய் நாங்கள் நம்பினோம் பார்த்தியா, அதனால தான் உன் அப்பாவுக்கு இப்படி ஒரு நிலைமையை கொண்டு வந்து நிப்பாட்டியிருக்க, உன் அப்பா அவமானப்பட்டு தலகுனியும் தானே இப்படிலாம் செஞ்சுருக்க, அந்த குமரவேல் உன்னை என்ன உண்மையாக விரும்பியிருப்பான்னு நீ நினைக்கிற, உன் அப்பா இந்த குடும்பத்தில் உள்ளவங்கன்னு எல்லாரும் அவமானப்பட்டு நிற்கணும் தான் அவன் இப்படி நடித்து உன்னை ஏமாத்திருக்கான், எல்லார பற்றியும் தெரிஞ்சிருந்தும் அந்த குடும்பத்தை பற்றி நல்லா தெரிஞ்சிருந்தும் நீயே இப்படி பண்ணுவேன்னு எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு அழுகுறாங்க. இன்னொரு பக்கம் இங்கே ராஜி சொல்கிறாங்க, என் அண்ணனை பற்றி நானே சொல்லக்கூடாது, அவன் ஒன்றும் அவ்வளோ நல்லவன் கிடையாது, அவனை போய் நம்பி இப்படி ஏமாந்து வெளியில் வேற போயிட்டு வந்திருப்பேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல, வீட்டில் உள்ள ஒவ்வொருத்தரும் இங்கே வந்து திட்ட ஆரம்பிக்கிறாங்க அரசியை. அரசி ரொம்பவே அழுகுறாங்க. உடனே கோமதியும், அரசி உண்மையை சொல்லு, நீ இதுதான் முதல் தடவையாக அவன் கூட வெளியில் போனியா, இல்லை வேற எங்கேயாவது போயிருக்கியா அப்படின்னு கோவமாக கேட்க, உடனே அரசியும், இல்லவே இல்லைம்மா, இதுதான் முதல் தடவை நான் குமார கூட வெளியில் போனது, அதுவும் உங்களுக்கெல்லாம் தெரியாது, எப்படியும் வீட்டுக்கு சீக்கிரமாக வந்துடலாம்னு நினச்சேன், வசமாக மாட்டிக்கிட்டேன், அது மட்டும் இல்லாமல் என்கிட்ட ஃபோனில் பேசி புரிய வச்சு வரமாட்டேன்னு அடம்பிடிச்ச என் மனசை மாற்றி கூட்டிகிட்டு போனது அந்த குமரவேல் தாம்மா, மறுபடியும் நான் இப்படி ஒரு தப்பை செய்ய மாட்டேம்மா, உண்மை என்னன்னு நல்லா புரிஞ்சுக்கிட்டேம்மா, என்னை மன்னிச்சிருங்கம்மான்னு சொல்ல, உடனே இங்கே வந்து சரவணன் சொல்கிறாரு, அம்மா இந்த அரசியெல்லாம் நம்பாதீங்க, இவ உண்மையை என்னைக்கும் சொல்ல மாட்டா, இவளை நம்பினதுக்கு தாம்மா இப்போ எல்லாரும் அவமானப்பட்டு அழுதுட்டு நிற்கிறோம் அப்படின்னு கோவமாக திட்டுறாரு. உடனே தங்கமயில் கேட்குறாங்க, ஏன் அரசி, நான் இந்த வீட்டுக்கு இப்போ தான் வந்திருக்கேன், எனக்கே ராஜி வீட்டில் உள்ளவங்களை பற்றி நல்லா தெரியுது, அவங்க குணம் சரியில்லை, நம்ம குடும்பத்துக்கு அவங்க எப்பயுமே நல்லது செய்ய மாட்டாங்கன்னு புரிஞ்சுக்கிட்டோம், ஆனால் நீ இந்த வீட்டிலையே இருந்த உனக்கு குமரவேல் இப்படி உன்னை நம்ப வச்சு ஏமாத்துறான்னு கூடவா புரியாமல் அவன் கூட வெளியில் போயிட்டு வந்திருக்கிறியே, இதெல்லாம் சரியா உனக்கு, சரின்னு படுதா உனக்கு, அப்புறம் உன்னை திட்டாமல் என்ன செய்வாங்க சொல்லு, நீ செஞ்சதை நாங்கள் யாரும் எதிர்பார்க்கவே இல்லை, இனியாவது புரிஞ்சுக்கோ, அந்த குமாரை நம்பாத அப்படின்னு கண் கலங்கிக்கிட்டே இங்கே தங்கமயிலும் சொல்லிட்டு இருக்காங்க. உடனே கோமதி, இல்லை இல்லை, இனிமேல் இந்த அரசியை நான் நம்ப தயாராகவே இல்லை, இவளை நம்பி நம்பி என் வீட்டுக்காரர் இப்போ அழுது பதில் பேச முடியாமல் உட்காந்துட்ருக்காரே, அந்த நிலமையை பார்த்தும் இந்த அரசி திருந்துவான்னு எனக்கு நம்பிக்கை இல்லை, அவள் பேக்கில் உள்ள ஃபோன் எடு, என்னெல்லாம் இருக்குன்னு பார்ப்போம் அப்படின்னு பேக்கில் இங்கே வந்து என்னெல்லாம் இங்கே குமரவேல் வாங்கி கொடுத்துருக்காரு, ஃபோனில் என்னெல்லாம் பேசியிருக்காங்க, எல்லாத்தையுமே ஒவ்வொன்றா எடுத்து பார்க்குறாங்க. குமரவேல் கூட அரசி எடுத்துக்கிட்ட ஃபோட்டோஸ், குமரவேல் இங்கே அரசிக்கு வாங்கி கொடுத்த சாக்லேட்டுன்னு எல்லாத்தையுமே எடுத்து கையில் வச்சுக்கிட்டு கோமதி கேள்வி கேட்குறாங்க. என்னது இது? உன் வீட்டில் நீ கேட்ட எல்லாத்தையும் உன் அண்ணன்க உன் அப்பான்னு எல்லாரும் மாற்றி மாற்றி வாங்கி கொடுக்குறாங்க. ஆனால் அதெல்லாம் உனக்கு முக்கியம் இல்லை. அந்த குமரவேல் வாங்கி கொடுத்த இந்த சாக்லேட்டுக்காகவும் அந்த தேவையில்லாத பொருளுக்காகவும் தான் ஆசைப்பட்டு அவனை விரும்பினியா? பார்க்கவே எனக்கு அசிங்கமாக இருக்குது. நீ எல்லாம் என் பொண்ணாக இருக்க உனக்கு தகுதியே இல்லை. பேசாமல் என் கண்ணில் படாமல் எங்கேயாவது போயிரு அப்படின்னு சொல்கிறாங்க. உடனே அரசியும் அழுதுகிட்டே நிற்க, பாருங்கங்க பாருங்க, உங்கள் பொண்ணை ரொம்ப நம்புனீங்களே, அவளுக்கு குமரவேல் என்னெல்லாம் கொடுத்துருக்கான்னு பாருங்க, இதை மட்டும்தான் கொடுத்தானா வேற எதுவும் உனக்கு கொடுத்துருக்கானா அப்படின்னு கேட்க, இல்லைம்மா அதுமா அப்படின்னு சொல்லி சமாளிக்கிறாங்க. உடனே இங்கே அரசியோட ரூமில் அவங்க அலமாரியில் உள்ள எல்லாத்தையுமே எடுத்து பார்க்குறாங்க. அரசிக்கு இங்கே குமரவேல் கொடுத்த ஒவ்வொரு பரிசையும் எடுத்து பார்க்க பார்க்க ரொம்பவே அழ ஆரம்பிக்கிறாங்க. இங்கே வந்து கோமதி, பாத்தியா மீனா, கொலுசு அரசிக்காக ட்ரெஸ்ஸுன்னு எல்லாத்தையும் குமரவேல் வாங்கி கொடுத்துருக்கான். அதெல்லாம் வாங்கிட்டு வந்து என் வீட்லேயே எனக்கு தெரியாமல் இந்த அரசி மறைச்சி வச்சிருக்கா, இவளை போய் நம்புன பாத்தியா அப்படின்னு சொல்லி எல்லாத்தையும் எடுத்துகிட்டு வந்து அரசிக்கிட்ட கொடுத்து, என்னது இது, என்னவோ உனக்கும் அந்த குமரவேலுக்கும் கல்யாணமான மாதிரி ஒன்றா இருந்து ஃபோட்டோவெல்லாம் எடுத்திருக்கீங்க, இது எல்லாத்தையும் எங்களுக்கே தெரியாமல் எங்கள் ரூமில் மறைச்செல்லாம் வேற வச்சிருக்கிறியே, உன்னெல்லாம் எப்படி என்னால் மன்னிச்சு ஏற்றுக்க முடியும்? உனக்கு அப்போ உன் அம்மா அப்பான்னு யாரும் முக்கியம் இல்லை, உன் அண்ணனுங்க அண்ணிங்கன்னு யாரும் முக்கியம் இல்லை, அந்த குமரவேல் தான் முக்கியம். அவன் உனக்கு இவ்வளோ பொருள் வாங்கி கொடுத்துருக்கான், இதெல்லாம் கூட நீ மறைச்சிட்டல்ல, படிக்கிறமா படிக்கிறமான்னு சொல்லி ஏதோ ஒரு ஃப்ரெண்டுக்கிட்ட பேசுகிறேன்னு பொய் சொல்லி ஏமாற்றி இப்படி எங்களை ஒன்றும் இல்லாமல் செஞ்சிட்டியே, இப்படி எல்லாரும் முன்னாடி அவமானப்படுத்திட்டியே அப்படின்னு ரொம்பவே அழுது தாங்க முடியாமல் பேசிகிட்டு இருக்கிறாங்க இங்கே வந்து கோமதி. அம்மா மன்னிச்சிருங்கம்மா, நான் வேணும்னே இப்படி செய்யலை. இங்கே எதுக்காக நான் குமரவேல் கிட்ட பேசுகிறேன்னு தெரிஞ்சா நீங்கள் எல்லாரும் சந்தோஷப்படுவீங்களே தவிர்த்து கண்டிப்பாக இவ்வளோ கோவப்பட மாட்டீங்கம்மா அப்படின்னு சொன்ன உடனே இங்கே மீனா கேட்குறாங்க, நீ புரிஞ்சுதான் பேசுறியா இல்லை புரியாமல் பேசுறியா? நீ குமரவேல் கிட்ட எதுக்காக பேசியிருந்தாலும் அது தப்பு தான். இதெல்லாம் இதை நினச்சி கண்டிப்பாக யாரும் சந்தோஷப்படவே மாட்டாங்க. ஏன் தான் இப்படி இருக்கிறியோ? இதில் குமரவேல் வாங்கி கொடுத்த இவ்வளோ பொருளையும் வேற வாங்கியிருக்க, இதெல்லாம் உனக்கு தேவையா? எதிர்த்த வீட்டில் உள்ளவங்க அவ்வளோ நல்லவங்க நான் நினச்சிட்டு இருக்க. உன்னை கல்யாணம் பண்ணிட்டு போன அடுத்த நாள்ல இருந்தே இந்த குமரவேல் அவன் வேலையை காமிப்பான். உன்னை அந்த வீட்டோட மருமகளா இல்லை, வேலை செய்ய வச்சு அவமானப்படுத்தி எங்கள் எல்லாரையும் தலகுனிய வைப்பான். அதுக்காக தான் உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினைக்கிறானே தவிர்த்து உன் கூட நல்லபடியாக வாழணுன்ற எண்ணம் அந்த குமரவேலுக்கு கொஞ்சம் கூட கிடையாது. இப்போ வரைக்கும் அவனுக்கு கல்யாணம் ஆகலைன்னா அது அவனோட குணத்தால தான். அதை கூட புரிஞ்சுக்காம ஏதோ என்னென்னவோ பேசிகிட்டு இருக்க. ஆமாம், எதுக்காக அந்த குமரவேல் கிட்ட முதல்ல நீ பேச ஆரம்பிச்ச? எத்தனை நாளாக பேசிகிட்டு இருக்க?
ஏன் இதெல்லாம் செஞ்ச, உண்மையை இப்பயாவது சொல்லு அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக கேட்குறாங்க. உடனே சரவணன், இவளை நம்பி இவ சொல்கிறதெல்லாம் நம்பி மறுபடியும் நம்ம ஏமாறணுமா? அதெல்லாம் வேண்டவே வேண்டாம். இவ இனி படிக்க போகக்கூடாது, சீக்கிரமாக கல்யாண ஏற்பாடு செய்யுங்க, அதுதான் நல்லது அப்படின்னு சரவணன் சொல்கிறாரு. உடனே இங்கே வந்து கோமதி சொல்கிறாங்க, ஆமாங்க, இவளை படிக்க அனுப்புனதுக்கு நம்ம வீட்டில் வீட்டு வேலை செய்ய வச்சிருக்கலாம். ஒவ்வொரு நாளும் அம்மா கஷ்டப்படுறாங்க, கிச்சனில் உதவி செய்வோன்ற எண்ணம் கூட இல்லாமல் அவ பாட்டுக்கு ஃபோனில் யார்கிட்டயோ பேசிக்கிட்டே இருப்பா. எனக்கு அப்போவே சந்தேகம் வந்தது. ஆனால் இந்த குமார்கிட்ட தான் பேசுகிறான்னு நான் அப்போவே கண்டுபிடிச்சிருந்தேன்னா இவளை நல்லா வெளுத்து வாங்கியிருப்பேன், படிக்க வெளியில் அனுப்பியிருக்க மாட்டேன். நம்பி காலேஜுக்கு அனுப்புனா என்ன பண்ணிட்டு வந்திருக்க நீ அப்படின்னு சொல்லி திட்டிக்கிட்டே இருக்காங்க. உடனே இங்கே அரசி அழுதுகிட்டே, அண்ணே இல்லைண்ணே, நான் ஒன்றும் வேணும்னே அந்த குமார்கிட்ட பேசணும்னு ஆசைப்படவே இல்லை. எனக்கு தான் அவங்க வீட்டை பற்றி தெரியுமே. ஆனால் குமார் முதல்ல என்கிட்ட வந்து பேசுனப்பவே நான் திருந்திட்டேன், நான் மனசு மாறிட்டேன், உன்னை விரும்புகிறேன், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறதுக்கு காரணமே நம்ம ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரதான் அப்படின்னு பேச ஆரம்பித்தான். முதல்ல குமார் எனக்கு பிடிக்கல, அவன்கிட்ட பேசக்கூடாதுன்னு தான் நினச்சேன். ஆனால் ரெண்டு குடும்பமும் எப்போ பார்த்தாலும் பிரச்சனையிலேயே இருக்காங்க. ஏன் இங்கே கதிரண்ணனை கூட இன்னும் மருமகனாக தானே ஏற்றுக்காமல் இருக்காரு முத்துவேல். அதனால தான் ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா நல்லா இருக்கும். அப்பத்தா ஒரு நாள் நம்ம வீட்டுக்கு வந்துட்டு போனதுலேயே அம்மா எவ்வளோ சந்தோஷப்பட்டாங்க. என் அம்மாவை இத்தனை நாள் கழித்து ஹாஸ்பிட்டலில் போய் பார்த்துட்டு வந்தேன்னு ஒவ்வொரு நாளும் அப்பத்தாவை பார்க்க முடியாமல் பேச முடியாமல் அம்மா எவ்வளோ கஷ்டப்படுறாங்களோ அதே மாதிரி தான் பக்கத்தில் இருக்க ராஜி அண்ணி கூட அவங்க வீட்டுக்கு போக முடியாமல் அவங்க அம்மா வடிவுக்கிட்ட பேச முடியாமல் எல்லாரும் ஒவ்வொரு வகையான கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்கல்ல. இந்த கல்யாணம் நடந்தால் கண்டிப்பாக ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்தா எல்லாரும் ஒன்று சேர்ந்துருவாங்க, இப்போ இருக்கிற பிரச்சனை அப்புறம் இருக்காதுன்னு எனக்கு சொல்லி புரிய வச்சதே அந்த குமரவேல் தான். குமரவேல் இப்படி சொன்ன உடனே எனக்கும் அது சரின்னு தோணுச்சு. அதனால தான் நான் குமரவேலை விரும்பினேன். ஆனால் வெளியிலலாம் போகக்கூடாதுன்னு தான் நானும் யோசித்தேன். குமரவேல் சொல்ல வேற வழி இல்லாமல் தான் நான் வெளியில் போனேன். இதுதான் முதல் தடவை நான் குமரவேல் கூட சேர்ந்து வெளியில் போனது. அதுக்குள்ளே வசமாக மாட்டிக்கிட்டேன். இதுதான் நடந்ததே தவிர்த்து மற்றபடி நான் எந்த தப்பும் செய்யலை. நான் குடும்பத்துக்காக தான் குமரவேல் கிட்ட பேச ஆரம்பித்தேன். இதில் என்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்லி கேட்ட உடனே கோமதி பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாங்க. இவ உண்மையாகவே படிச்சிருக்காளா இல்லையா? இந்த குடும்பத்தை பற்றி தெரிஞ்சிருந்தோம், என் அண்ணன்களை பற்றி தெரிஞ்சிருந்தோம், அதுவும் அந்த குமரவேலை பற்றி தெரிஞ்சிருந்தோம், அவன் சொன்னதெல்லாம் நம்பி இப்படி ஏமாந்து வந்து நிற்கிறா. இதில் வேற நான் செஞ்சதில் என்ன தப்பு இருக்குன்னு கேட்குறாளே. இவளெல்லாம் ஆசாசியாக வளர்த்து படிக்க வச்சு பெரிய ஆளாக்கணும்னு என் வீட்டுக்காரர் என்னெல்லாம் நினச்சாரு, அதெல்லாம் ஒன்றும் இல்லாமல் செஞ்சுட்டு இப்படி வந்து எங்களையே கேள்வி கேட்குறாளே, இவ என் பொண்ணே கிடையாது அப்படின்னு சொல்லி அழுகுறாங்க கோமதி. இதெல்லாம் பார்த்துட்டு இருந்த சுகன்யா நினைக்கிறாங்க, இந்த அரசி பயந்துக்கிட்டு கொஞ்சம் கொஞ்சமாக உண்மையை சொல்ல ஆரம்பிச்சிட்டா. இப்போ குமரவேலை பற்றி பேச ஆரம்பிச்ச அரசி, நான் தான் அவளை வெளியில் போக சொல்லி இங்கே கூட்டிகிட்டு போனதே அப்படின்ற உண்மையை சொல்லிட்டானா நான் வேற வசமாக மாட்டிக்கிட்டு அவமானப்பட்டு நிற்கணும், அப்புறம் பிரச்சனை என் பக்கம் திரும்பிடுமே, இந்த அரசி என்ன செஞ்சிட்ருக்கா இப்படி பண்ணுறாளே அப்படின்னு சொல்லி யோசிக்கிறாங்க. குமரவேலுக்கும் அரசிக்கும் முன்னாடி நின்று கல்யாணத்தை செஞ்சு வச்சு அந்த குமரவேலால் இந்த குடும்பத்தில் உள்ளவங்க அவமானப்பட்டு நிற்கணும்னு நினச்சா அதுக்குள்ளே இந்த அரசி இப்படி மாட்டிக்கிட்டாளே, என்ன செய்ய அப்படியே அரசி நம்மளை பற்றி சொன்னாலும் எப்படி பொய் சொல்லி நம்ம வந்து இந்த விஷயத்துல இருந்து வெளியில் வர்றது ஒன்றும் புரியல அப்படின்ற மாதிரி திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க சுகன்யா. உடனே அரசியை எல்லாரும் திட்டிகிட்டு இருக்க அரசி மெதுவாக பாண்டியன் கிட்ட போயிட்டு, அப்பா என்னை மன்னிச்சிருங்கப்பா, நான் செஞ்சது தப்பு தான். ஆனாலும் நான் வந்து இந்த ஒரு காரணத்துக்காக தான் குமாரை விரும்பினேனே தவிர்த்து மற்றபடி உங்களை அவமானப்படுத்தணும்னு நான் என்றைக்கும் நினச்சதே இல்லைப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பான்னு சொல்ல, ஏன்பா அரசி நீ என்கிட்ட பேசாதப்பா, நீ செஞ்சது சாதாரண வேலை கிடையாது, என்னை நீ ரொம்பவே நம்ப வச்சு ஏமாத்திருக்க. இந்த குடும்பத்தில் நான் உன்னை தவிர வேற யாரையும் அம்புட்டு நம்பினதே கிடையாது. உன்னை படிக்க வச்சு பெரிய வேலைக்கு அனுப்பி நீ எனக்கு வந்து என்னை நல்லா பார்த்துக்கணும், நான் உனக்கு விருப்பப்பட்ட மாதிரி கல்யாணத்தை எல்லாரும் முன்னாடி ஆடம்பரமாக செஞ்சு வைக்கணும்னு எம்பிட்டு ஆசைப்பட்டுட்டு இருந்தேன். உன்னை நான் யார்கிட்டையும் விட்டு கொடுக்காம, ஏன் நம்ம சொந்தக்காரங்க கிட்ட கூட உன்னை பற்றி நான் விட்டு கொடுக்காம அவ்வளோ நல்லபடியாக சொன்னேன். என் வீட்லேயே என் பேச்சை கேட்டு நடக்கிறது என் பொண்ணு அரசி மட்டும்தான். வெளியில் உள்ளவங்க என்ன வேணாலும் தப்பு செய்யலாம், ஆனால் என் பொண்ணு அரசி படிப்பில் மட்டும்தான் கவனமாக இருப்பா. அவள் முன்னேறி காட்டணுன்ற ஒரே ஆசையில் இருக்கா. கண்டிப்பாக அவள் பெரிய வேலை பார்ப்பா. அதனால் படிக்கும்போது அவளுக்கு கல்யாணம் எதுவுமே வேண்டாம், அவள் எவ்வளோ படிக்கணுமோ படிக்கட்டும், என் பொண்ணு மேலே எனக்கு நம்பிக்கை இருக்குன்னு உன்னை விட்டு கொடுக்காம பேசினேன். ஆனால் பேசிட்டு வீட்டுக்கு வர உன்னை பற்றி தெரிய வந்ததே ஒரு விஷயம். அதெல்லாம் கேட்டு என்ன செய்யனே தெரியாமல் உட்காந்துட்ருக்கேன். உன் மேலே நம்பிக்கை வச்சது தப்பாப்பா அரசி? இல்லை உன் அம்மா தான் உன் மேலே சந்தேகப்பட்டது தப்பா? உன் அம்மா சந்தேகப்பட்டப்ப கூட உங்கள் அம்மாவை தானே திட்டினேன், நான் உன் பக்கம் தானே இருந்தேன். ஆனால் நீ என்னை இப்படி ஏமாத்தலாமா? செய்கிறதெல்லாம் செஞ்சுட்டு நான் இந்த காரணத்துக்காக தான் இங்கே வந்து குமரவேலை விரும்பினேன் அப்படின்னு வேற சொல்கிறியே, என்னால் எப்படி ஏற்றுக்க முடியும்? நான் உங்கள் அம்மாவை கல்யாணம் பண்ணிக்கிட்டு வந்து 30 வருஷம் ஆகுது. ஆனால் இப்போ வரைக்கும் இங்கே கோமதியவும் ராஜியவும் அந்த முத்துவேல் சக்திவேல்னு ரெண்டு பேரும் ஏற்றுக்காம அவமானப்படுத்திக்கிட்டே இருக்காங்க. எதுக்கெடுத்தாலும் நம்ம குடும்பத்தில் பிரச்சனை செஞ்சுக்கிட்டே இருக்காங்க. நாம் நல்லா கொஞ்சம் சிரித்து பேசிட்டா கூட அது அவங்களுக்கு பிடிக்க மாட்டேங்குது. உடனே ஏதாவது பிரச்சனை செய்கிறாங்க. அப்படி இருக்கிற குடும்பத்தில் நீ கல்யாணம் முடிஞ்சு போனால் நல்லபடியாக வாழ முடியுமா? இல்லை அந்த குமாரு தான் உன்னை நம்பி நல்லபடியாக வச்சுப்பானா? அவன் என்னம்மா வேலை செய்கிறான் பெருசாக? தனியாக உன்னை கூட்டிகிட்டு வந்து பார்த்துக்க கூட அவனுக்கு எந்த தகுதியும் இல்லை, படிப்பும் கிடையாது, ஒரு நிரந்தர வேலையும் கிடையாது. அவனை நம்பி நீ அந்த குடும்பத்துக்கு வேற போகணும்னு நினச்சி இப்படி ஒரு வேலையை செஞ்சுட்டு வந்திருக்கியே. என்னால் இதுக்கு மேலே எதுவும் உன்கிட்ட பேசவே முடியாது அரசி. உன்னை நீ செஞ்ச வேலையை மறக்கவும் முடியாது, உன்னை என்னால் என்னைக்கும் மன்னிக்கவும் முடியாது அப்படின்னு இங்கே அரசி முன்னாடியே ரொம்பவே அழுகிறாரு பாண்டியன். உடனே பழனியும், ஏமா அரசி நீ ரொம்ப தெளிவான பொண்ணாச்சே, எப்படிமா அந்த குமரவேல் சொன்னதெல்லாம் நம்பி இப்படி ஏமாந்து போயிருக்க? ஆமாம் உண்மையை சொல்லு, நீ கண்டிப்பாக இப்படி வெளியிலலாம் போனதில்லை. உன் ஃப்ரெண்ட்ஸ் எல்லாம் வெளியில் போகிறாங்கன்னு சொன்னால் கூட அதெல்லாம் வேண்டாம் நான் வீட்லேயே இருக்கேன்னு சொல்கிற பொண்ணு, நீ எப்படிம்மா அங்கே தனியாக அங்கே அந்த குமரவேல் கூட வெளியில் போன? வேற யாராவது உனக்கு உதவி செஞ்சாங்களா அப்படின்னு கேட்க, முதல்ல இங்கே சுகன்யாவை பற்றி சொல்லலாமா வேண்டாமா அப்படின்னு யோசிக்க ஆரம்பிக்கிறாங்க அரசி. வேற வழி இல்லை, எல்லாரும் நம்ம மேலே தப்பு இருக்குன்னு சொல்லும்போது சுகன்யா அத்தை தானே நீ போயிட்டு வந்தால் தப்பு இல்லைன்னு நம்மளுக்கு புரிய வச்சாங்க, நம்ம மனசை மாற்றினாங்க, அப்போ அவங்கள பற்றியும் சொல்லி தானே ஆகணும் அப்படின்னு யோசிச்சுட்டு இருக்கும்போதே அங்கே இருந்த சரவணன் ரொம்ப கோவமா, இவெல்லாம் உண்மையை சொல்ல மாட்டா, இன்னைக்கு அந்த குமரவேலை சும்மா விட போகிறதில்ல, அவனை வெளுத்து வாங்கி இனி அவன் அவன் வீட்டிலேருந்து வெளியில் வராதபடி செஞ்சாதான் நம்ம பொண்ணு பக்கம் அவன் திரும்ப மாட்டான். அவனுக்கு இங்கே வந்து நம்ம வீட்டு பொண்ணு அரசி வேற கேட்குதா, தப்புக்கு மேலே தப்பு செஞ்சு இப்போ மறுபடியும் நம்ம குடும்பத்தை அவமானப்படுத்தவும் தலகுனிய வைக்கவும் அவன் என்ன வேணாலும் செய்வான். பார்த்துட்டு ஒரு அண்ணனாக இருந்து நான் சும்மா இருக்கணுமா? ஒரு பக்கம் அரசி மேலே தப்பு இருந்தாலும் முழு தப்பும் அந்த குமரவேல் மேலே தான் இருக்குது, வாங்க அப்படின்னு சொல்லிட்டு இங்கே கதிரையும் செந்திலையும் கூட்டிகிட்டு எதிர் வீட்டில் போய் பிரச்சனை செய்கிறதுக்காக போகிறாரு சரவணன். உடனே கோமதியும் வேண்டா சரவணா, இப்போ கோவப்படக்கூடாது, பொறுமையாக தான் இருக்கணும், நம்ம வீட்டு பொண்ணை பற்றி நாமளே வெளியில் போய் பிரச்சனை செஞ்சு அவமானப்பட்டு நிற்கக்கூடாதுன்னு சொல்ல, அம்மா இப்படியே பார்த்துட்டு இருந்தா சரிப்பட்டு வராது, அந்த குமரவேல் மறுபடியும் நம்ம வழிக்கு வரக்கூடாதுன்னா அவனுக்கு தெளிவாக புரிய வைக்கணும், பாடம் புகட்டணுமா அப்படின்னு சொல்லி அங்கே போன உடனே இங்கே சக்திவேல் முத்துவேலை வெளியில் வர சொல்கிறாங்க. வீட்டில் உள்ள எல்லாருமே அங்கே போய் வெளியில் நிற்கிறாங்க. இங்கே அரசியும் அழுதுட்டுருக்காங்க. என்னால் இம்பிட்டு பெரிய பிரச்சனை வந்துருச்சு, ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும்னு நினச்சா இப்படியெல்லாம் நடக்குதே அப்படின்னு ரொம்பவே அழுகுறாங்க அரசி. குமரவேலே மரியாதையாக வெளியில் வந்துரு, இல்லை நான் உள்ளே வந்தேன்னா அப்புறம் நடக்கிறதே வேற அப்படின்னு சரவணனும் செந்திலும் ரொம்ப கோவமாக கூப்பிட அங்கே வந்த சக்திவேல் என்னாச்சு, என்ன பிரச்சனை, மறுபடியும் பாண்டியன் வீட்டில் உள்ள எல்லாரும் இங்கே வந்து நிற்கிறாங்க அப்படின்னு ஒன்றுமே தெரியாத மாதிரி கேட்க அங்கே வந்து குமரவேல் நிற்கிறாரு. எல்லாரும் முன்னாடி குமரவேலை வெளுத்து வாங்குறாரு சரவணன். அப்போவே உன்னை சும்மா விட்டுருக்க கூடாது, என் தங்கச்சி கூட நீ இருந்து பேசிகிட்டு இருந்தியே, இதில் உனக்கு ஃபோட்டோலாம் எடுக்க வேற தோணுதா அப்படின்னு சொல்லி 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 வெளுத்து வாங்குறாரு. உடனே குமரவேலும் பதில் பேசாமல் அரசியை பார்க்க அரசி அழுதுகிட்டே நிற்கிறாங்க. உடனே முத்துவேலும் என்னாச்சு பாண்டியா, என்ன நடந்ததுன்னு சொல்லாமல் இப்படி வந்து பிரச்சனை செஞ்சா என்ன அர்த்தம்னு கேட்க உடனே இங்கே பாண்டியன் பதில் பேசாமல் நிற்க சரவணன் சொல்கிறாரு, என்ன சொல்லணும், ஏன் உங்கள் வீட்டில் இருக்க குமாரை பற்றி உங்களுக்கு தெரியாதா, இல்லை குமார் எதுவும் நடந்தது சொல்லலையா அப்படின்னு கேட்கும்போது அப்பத்தா வந்து என்னப்பா நடந்தது ஒன்றும் தெரியலையே அப்படின்னு சொல்லும்போது எங்கள் வீட்டு பொண்ணு அரசியை இந்த குமரவேல் விரும்பியிருக்கான், கல்யாணம் பண்ணணும்னு சொல்லி இங்கே வந்து என் தங்கச்சியை வந்து ஏமாற்றி வெளியில் கூட்டிகிட்டு போயிருக்கான், இதெல்லாம் நானே பார்த்துருக்கேன். அது மட்டும் இல்லாமல் இப்போ அரசியோட நிலமையை பாருங்கள், வீட்டில் உள்ள எல்லாரும் அவளை வெளுத்து வாங்கிட்டு இருக்காங்க. இப்படி என் தங்கச்சியை மனசை மாற்றி கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசையை வர வச்சது யார், இவன் தானே. பேசி பேசி அரசியோட மனசை மாற்றிருக்கான், இவனை எப்படி நான் சும்மா விட முடியும் அப்படின்னு சொல்லி அங்கே பெரிய பிரச்சனை நடக்குது. இங்கே சுகன்யாவுக்கு என்ன செய்யனே தெரியல. ரெண்டு குடும்பமும் ஒன்று சேரும் அப்படின்னு பொய் சொல்லி கல்யாணத்துக்கு எல்லா ஏற்பாடையும் செய்யலான்னு அரசி மனசை மாற்றினது நான் தான். இப்போ பிரச்சனை வேற பெருசாயிட்டிருக்கு, கண்டிப்பாக நான் மாட்டிப்பேன் போலையே அப்படின்ற மாதிரி யோசிக்க இது எல்லாத்தையும் மீனா கவனிக்கிறாங்க. வீட்டில் உள்ள நம்ம எல்லாரும் ரொம்ப பதட்டமாக இருக்கோம். அரசிக்கு நல்லது என்னன்னு எடுத்து சொல்லி புரிய வைக்கிறோம், அரசிக்கு நல்லது நடக்கணும்னு நினைக்கிறோம். ஆனால் இந்த சுகன்யா மட்டும் என்ன ஏதோ பெரிய தப்பு செஞ்ச மாதிரி அங்கே இங்கன்னு நிற்கிறாங்க. ரொம்ப பதட்டமாக பயத்தோடு இருக்காங்க. ஒருவேளை இந்த பிரச்சனையில் சுகன்யாவுக்கும் சம்மந்தம் இருக்குமோ, அதனால தான் இவங்க இவ்வளோ பயமாக பதட்டத்தோடு நிற்கிறாங்களோ அப்படின்னு இங்கே வந்து மீனாவுக்கு சந்தேகம் வருது. அரசியோட 3 அண்ணன்களும் இங்கே ரொம்ப கோவமாக குமரவேலை வெளுத்துவாங்க. உடனே அரசி இதை பார்த்துட்டு தாங்க முடியாமல், அண்ணே விடுனே, தப்பு என் பக்கமும் தானே இருக்குது, நீங்கள் எல்லாரும் என்னை திட்டிட்டீங்க, இனி தப்பு செய்ய மாட்டேன்னு சொன்னதுக்கப்புறமா ஏன்னு இங்கே வந்து குமார்கிட்ட வந்து பிரச்சனை செய்கிற? குமார் சொல்லி மட்டும் என் மனசை நான் மாற்றிக்கல, நம்ம வீட்டில் இருக்க சுகன்யா அத்தையும் தான் குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசினாங்க. குமார் ரொம்ப நல்லவன், அவன் திருந்திட்டான், உன் மேலே ரொம்ப பாசம் வச்சுருக்கான், உன்னை கல்யாணம் பண்ணிக்கணும்னு ஆசைப்படுறான். குமார் ரொம்ப நல்ல பையனாக இருக்க, நீ கல்யாணம் பண்ணிக்கிட்டா ரெண்டு வீட்டில் உள்ள பிரச்சனையும் ஒரு பிரச்சனைக்கும் ஒரு முற்றுப்புள்ளி வச்சு நீங்கள் ரெண்டு பேரும் சந்தோஷமாக வாழலாம், இங்கே ரெண்டு குடும்பமும் சந்தோஷமாக ஒன்று சேர்ந்துருவாங்கன்னு எனக்கு சொல்லி புரிய வச்சது ஒரு வகையில் சுகன்யா அத்தையும் தான். அது மட்டும் இல்லை, நான் குமார் கூட வெளியில் போக காரணமாக இருந்ததே அவங்க தான். இங்கே குமார் வெளியில் வான்னு கூப்பிட்ட உடனே நான் வரமாட்டேன், இப்போ வீட்டில் தெரிஞ்சால் பெரிய பிரச்சனையாயிருன்னு சொன்னேன். ஆனால் குமார் இங்கே சுகன்யா அத்தைக்கிட்ட உதவி கேட்க சுகன்யா அத்தை என்கிட்ட வந்து பேசினாங்க. குமார் ஒன்றும் வேறு யாரும் இல்லை, உனக்கு இங்கே சொந்த மாமா பையன் தானே, அதனால் நீ கூட போயிட்டு வரலாம், எந்த தப்பும் கிடையாது. நீ கூட போனால் வெளியில் வேறு யாரும் பார்த்தாலும் பிரச்சனை வந்தாலும் நான் பார்த்துக்கிறேன், நீ தனியாக போனால் தானே தப்பு, உன் கூட நான் வரேன்னு சொல்லி அங்கே வெளியில் நான் போகும்போது எனக்கு துணையாக வந்ததே சுகன்யா அத்தை தான். ஆனால் அவங்க எனக்கு கொஞ்சம் முடியலன்னு சொல்லி அவங்க ஃப்ரெண்டு வீட்டுக்கு போயிட்டாங்க. அதனால தான் அன்னைக்கு சுகன்யா அத்தை என் கூட இருந்திருந்தா இந்த பிரச்சனையே வந்திருக்காது, நானும் மாட்டியிருக்க மாட்டேன். ஆனால் இது எல்லாத்துக்குமே காரணம் சுகன்யா அத்தையும் தான். அத்தை, இவ்வளோ பெரிய பிரச்சனை நடக்கும்போது நீங்கள் ஏன் அமைதியாக நிற்கிறீங்க? நீங்கள் வந்து பேச வேண்டாமா? பாருங்க, அண்ணனுங்க 3 பேரும் குமாரை வெளுத்து வாங்குறாங்க. வீட்டில் என்னை அவமானப்படுத்தி பேசும்போது கூட நீங்கள் என் கூட வந்த விஷயத்த சொன்னால் கூட எல்லாரும் கொஞ்சம் அமைதியாக இருப்பாங்கல்ல அப்படின்னு சுகன்யாவை எல்லார் முன்னாடியும் வசமாக மாட்டி விட்டுடுறாங்க. சுகன்யாவும் இதுக்கு காரணம்னு தெரிஞ்சுக்கிட்ட இங்கே பாண்டியனுக்கும் கோமதிக்கும் அவ்வளோ கோவம் வருது. உடனே மீனா சொல்கிறாங்க, நான் அப்போவே நினச்சேன், நான் வெளியில் போகும்போதும் நான் நிற்கும் போதும் இவங்க 2 பேரும் ஏதோ பேசிக்கிட்டே இருந்தாங்க. என்ன ஏதுன்னு கேட்டதுக்கு இந்த அரசி கூட என்கிட்ட உண்மையை சொல்லாமல் மறைச்சிட்டா. இப்போ இந்த சுகன்யா தான் இதுக்கெல்லாம் காரணமா? அப்போ அந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணி பேசுனது சுகன்யா தானா? இவங்க ரொம்ப நல்லவங்கன்னு இத்தனை நாள் நாம வேற நினச்சிட்டு இருந்தோம் பார்த்தீங்களா அப்படின்னு மீனா ரொம்ப கோவமாக சுகன்யா கிட்ட பேச உடனே இங்கே கோமதி கேட்குறாங்க, என்ன சுகன்யா இவ்வளவும் செஞ்சுட்டு அமைதியாக நிற்கிற, பதில் பேசாமல் இங்கே வா அப்படின்னு சொல்ல சுகன்யா பயந்துக்கிட்டே வராங்க. இங்கே உடனே பாண்டியனும் ரொம்ப கோவமாக முறைக்கிறாரு. பழனி கேட்குறாரு, என்ன செஞ்சு வச்சிருக்க? என் அக்கா பொண்ணு மேலே உனக்கு என்ன பெருசாக அக்கறை? இந்த கல்யாணம் நடந்தால் கண்டிப்பாக இங்கே அரசி நல்லா இருப்பான்னு நினச்சா இதெல்லாம் செஞ்ச? நீ செய்கிறது எதுவுமே சரியில்லை. சொல்லப்போனால் என் அண்ணனுங்க சொன்னாங்கன்னு உன்னை கல்யாணம் பண்ணது பெரிய தப்புன்னு எப்போவோ புரிஞ்சுக்கிட்டேன். ஆனால் என் மச்சானோட வீட்டில் இவ்வளோ பெரிய பிரச்சனையை உண்டு பண்ணுவேன்னு நான் எதிர்பார்க்கவே இல்லை அப்படின்னு சொல்ல இங்கே முத்துவேலும் ரொம்ப கோவமாக சுகன்யாவை திட்டுறாரு. ஏமா சுகன்யா, நீ ரொம்ப நல்ல பொண்ணு, குடும்பத்துக்கு ஏற்ற மாதிரி எல்லாம் செய்கிறேன்னு பார்த்தா இப்படி என்னம்மா செஞ்சு வச்சிருக்க? அப்போ இந்த குமாருக்கு சப்போர்ட் பண்ணி இவங்க ரெண்டு பேரும் வெளியில் போனதுக்கு காரணம் நீதானா? நீ செஞ்சது ரொம்ப பெரிய தப்பு. என்னதான் குமார் அரசி மேலே விருப்பப்பட்டு கல்யாணம் பண்ணிக்கணும்னு நினச்சாலும் இந்த கல்யாணம் நடந்திருந்தாலும் கண்டிப்பாக இந்த ரெண்டு குடும்பமும் ஒன்று சேர்ந்திருக்கவே சேர்ந்திருக்காது. அப்படி நடக்க வாய்ப்பே இல்லை. எந்த நம்பிக்கையிலமா நீ இப்படி செஞ்ச? பழனி கூட சந்தோஷமா நீ வாழணும்னு உனக்கு கல்யாணம் பண்ணி வச்சா நீ என்னவோ குடும்பத்தில் தேவையில்லாத பிரச்சனையில செஞ்சிட்ருக்க. நீ ரொம்ப நல்லவன் நினச்சி நாங்களாம் ஏமாந்து போய் நிற்கிறோம் சுகன்யா அப்படின்னு முத்துவேலும் திட்டுறாரு. உடனே இங்கே பாண்டியனும், பாத்தியா பழனி என்ன செஞ்சு வச்சிருக்கா உன்னோட மனைவின்னு, இவன் நல்லவன் நினச்சா தேவையில்லாமல் அரசியோட வாழ்க்கையில எம்பிட்டு பெரிய பிரச்சனையை வர வச்சிருக்கா. கொஞ்சம் கூட இதெல்லாம் நடக்கும் நான் எதிர்பார்க்கவே இல்லை பழனி. சொல்லி வை, மறுபடியும் அரசியோட வாழ்க்கையில இப்படி ஏதாவது பிரச்சனை இந்த சுகன்யாவால் வந்தது அதுக்கப்புறம் நீயும் சுகன்யாவும் இந்த வீட்டில் இருக்கவே முடியாது அப்படின்னு சொல்ல, சும்மா இருங்க மச்சான், என்னவோ இவளை கல்யாணம் பண்ணிக்கிட்டு நான் மட்டும் சந்தோஷமாக வாழ்கிற மாதிரி இந்த சுகன்யா என் பேச்சை கேட்குறதே இல்லை, அதனால தான். ஆனால் இனி நான் அப்படி இருக்க மாட்டேன். சுகன்யா, என் மச்சான் சொன்னதை கேட்டல்ல, எனக்கு என் மச்சான் வீட்டில் உள்ளவங்க தான் முக்கியம், அப்புறம் தான் உன்னை பற்றி யோசிப்பேன். நீ சொன்னதெல்லாம் கேட்கணுன்ற அவசியம் எனக்கு இல்லை, புரிஞ்சு நடந்துக்க அப்படின்னு சொல்லி திட்டுறாங்க. சுகன்யா தலை குனிஞ்சு பதில் பேசாமல் நிற்கிறாங்க. இவ்வளோ பெரிய பிரச்சனை வந்ததுக்கு அப்புறமா உடனே இங்கே அப்பத்தாவும் ரொம்ப கோவமாக இங்கே சக்திவேலையும் குமரவேலையும் கேள்வி கேட்குறாங்க. ரெண்டு பேரும் திட்டம் போட்டு தான் இப்படி செஞ்சீங்களா? இந்த குடும்பம் ரெண்டு குடும்பமும் நிம்மதியாக இருக்க விட மாட்டீங்களா? பிரச்சனைக்கு மேலே பிரச்சனை செய்கிறீங்களே. இப்போ பாத்தியா அந்த குடும்பத்தில் என் பொண்ணு கோமதி அழுதுட்டுருக்கா, இங்கே என்ன நடக்குதுன்னே தெரியாமல் நாங்கள் இருக்கோம், இப்படியா நடக்கணும் அப்படின்னு அப்பத்தா அழுகும்போது முத்துவேல் இங்கே குமரவேலை கூப்பிட்டு பலார் பலார்னு வெளுத்து வாங்குறாரு. எல்லாத்துக்கும் காரணம் நீ தான். அந்த பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க அவமானப்படுத்த இப்படி வந்து கேள்வி கேட்குறாங்களே, நீ எதுக்கு அந்த அரசிக்கிட்ட பேசணும்? என்ன ஏதாவது திட்டம் போட்டியா அப்படின்னு கேட்க, இல்லை பெரியப்பா, இப்படி பிரச்சனை வரும்னு நான் எதிர்பார்க்கல, உண்மையாகவே நான் அரசியை விரும்புகிறேன் அப்படின்னு சொல்ல உடனே இங்கே சரவணன் சொல்கிறாரு, போதும் போதும், இதுக்கு மேலே இதை பற்றி பேசினேன் அவ்வளவுதான். என் தங்கச்சிக்கு எப்படிப்பட்ட மாப்பிள்ளையை பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கணும்னு எங்களுக்கு தெரியும். ஆனால் என்றைக்கும் எங்கள் வீட்டுக்கு நீ மாப்பிள்ளை ஆகவே முடியாது. அப்படி ஒரு எண்ணம் இருந்தால் இதோட விட்டுரு அப்படின்னு எல்லாரும் அங்கே ரொம்ப கோவமாக பாண்டியன் வீட்டில் உள்ளவங்க உள்ளே போயிடுறாங்க. சுகன்யாவுக்கு எங்கே போகனே தெரியாமல் வெளியிலேயே நின்றுட்டுருக்க பழனி முறைச்சிக்கிட்டே, இனி வீட்டு பக்கம் வராத, உன்கிட்ட பேசவே எனக்கு பிடிக்கல, வேணும்னே எங்கள் அண்ணனுக்கு சப்போர்ட் பண்ணி தான் இப்படி செஞ்சேன்னு நல்லா தெரியும், என் குடும்பத்தை அவமானப்படுத்தலாம் நினைக்கிறியா? சக்திவேலுக்கு வேணா நீ சப்போர்ட் பண்ணிக்க, ஆனால் என் மச்சானுக்கு நான் எப்பயும் சப்போர்ட்டாக இருப்பேன், உன்னால் முடிஞ்சதை பாரு அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு பழனி. முத்துவேல் சக்திவேல் முன்னாடியே ரொம்ப கோவமாக இங்கே குமரவேலை வெளுத்து வாங்குறாரு. உனக்கு நான் தான் நல்ல பொண்ணா பார்த்து கல்யாணம் பண்ணி வைக்கிறேன்னு சொன்னேன்ல, இப்போ தான் பழனி கல்யாணம் முடிஞ்சிருக்கு, கொஞ்ச நாள் போகட்டும்னு பார்த்தா அதுக்குள்ளே இப்படி அவசரப்பட்டு அவமானப்படுத்திட்டியே. உனக்கு என்ன கல்யாணம் பண்ணிக்க வேற பொண்ணா கிடைக்காது, போயும் போயும் பாண்டியனோட பொண்ணை போய் விரும்பியிருக்க, இப்படி அசிங்கப்படுத்திட்டல அப்படின்னு கேள்வி கேட்க உடனே சக்திவேலும் அண்ணே என்னதான் இருந்தாலும் மாமா பொண்ணை தானே அவன் விரும்பியிருக்கான், இதில் என்னென்ன தப்பு இருக்குது அப்படின்னு சொல்ல, அமைதியார் சக்திவேலு, நீங்கள் ரெண்டு பேரும் தான் திட்டம் போட்டு ஏதோ செஞ்சுருக்கீங்கன்னு நினைக்கிறேன் அப்படின்னு சொல்ல, இல்லைண்ணே இல்லைண்ணே அப்படின்னு சொல்லும்போது எல்லாரும் உள்ளே வாங்க, வெளியில் வச்சு பேசி அவமானப்படுத்துறீங்க, அக்கம் பக்கத்தில் உள்ளவங்களாம் நம்மளை பற்றி என்ன நினைப்பாங்க அப்படின்னு முத்துவேல் வீட்டில் உள்ளவங்களும் உள்ளே போயிடுறாங்க. ஆனால் இங்கே சுகன்யா மேலே எல்லாரும் கோபமாக இருக்கிறதுனால பாண்டியன் வீட்டுக்கும் போக முடியாமல் முத்துவேல் வீட்டுக்கும் போக முடியாமல் என்ன செய்யன்னு தெரியாமல் யோசிச்சு திரு திருன்னு முழிச்சுக்கிட்டே நிற்கிறாங்க சுகன்யா. எல்லார் முன்னாடியும் பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டு அழுகுறாங்க அரசி. போதும்பா, என்கிட்ட பேசாமல் இருக்காதீங்க, என் மேலே கோவப்பட்டாலும் நான் உங்கள் பொண்ணு, தெரியாமல் தப்பு செஞ்சுட்டேன். நீங்கள் என் மேலே ரொம்ப நம்பிக்கை வைக்க அதை நான் ஒன்றும் இல்லாமல் செய்ய போய் தான் இதெல்லாம் உங்களால் ஏற்றுக்க முடியல. நான் செஞ்சது பெரிய தப்பு. நான் உங்கள் மேலே நீங்கள் என் மேலே வச்ச நம்பிக்கையை இப்படி நான் இப்படி செஞ்சுருக்கவே கூடாது. கண்டிப்பாக இனி அந்த குமார்கிட்ட நான் பேச மாட்டேன், குமார் பக்கமே போக மாட்டேன். நான் படித்து முன்னேறணும்ப்பா, என்னை மன்னிச்சிருங்கப்பா அப்படின்னு சொல்லி தான் செஞ்ச தப்பெல்லாம் புரிஞ்சுக்கிட்டு பாண்டியன் கிட்ட மன்னிப்பு கேட்டு நிற்கிறாங்க அரசி.